அது உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல, அதை கேட்குறோம். அவ்வளோ கொடுத்துருக்கீங்களே, ஒரே ஒரு 100 பேர் தான் கொடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்குறோம்.
கொடுத்துருங்க கையில் ஆளு.
மொத்தம் 22,000 வீட்டு மனை பட்டா கொடுக்காங்க. தன்மை என்ன? 100 பேருக்கு தான் வந்திருக்கு இருள இருந்த மக்கள். அப்படி மக்களுக்கு எந்த வகையில் கொடுத்தா இல்லை, உங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது.
கேட்கறது இங்க 50 பெட்டிஷன் இருக்கா, எல்லாத்து கையிலும் கொடுங்க.
இல்லை
எல்லா
20,000 ரூபாய் கொடுத்து மனு வந்து கொடுத்து அதை வந்து வாங்கி ஏழை மக்களுக்கு விநியோகிக்கிறதா தகவல். அதனோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது தான் எங்களுக்கு தேவை. அது மாவட்ட ஆட்சியர்கிட்ட தான் விடை கிடைக்கும். அவர் என்ன சொல்கிறாரு, 70 பேருக்கு வந்து மனு இருக்கா கொடுத்தீங்கன்னா நாங்கள் வாங்கி நாங்களே கொடுத்துருவோம். நான் என்ன சொன்னேன், 22,000 வீட்டு மனை பட்டா கொடுத்ததா தகவல், 100 பேர் கூட வரல. அது உண்மைத்தன்மைன்னா நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் 22,000 பேருக்கு
ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பண்ணுவீங்க. கொடுத்துட்டீங்களா? அது எப்படி அந்த கணக்கு?
அதான் 20,000 வாங்கின்னு கொடுக்குறாங்கல்ல.
அதை ஓப்பன் சொல்லிட்டாரு அவரு.
ஆமாம் தலைவர், இது ரியாலிட்டி அவ்வளோதான். சரி, அதில் போயிடலாம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்லை, தோழர் இதில் போகலன்றாரு.
அவர்கிட்ட இப்போ நீங்க 50 பிரிச்சு வச்சிருந்தா கையில வச்சுக்கங்க. எங்களுக்கு இப்படி போறது
லெட்டர் பேடை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
லெட்டர் பேடு இருக்கு சார்.
இருக்கு, மொத்தமாக ஓவரால் இருக்கு. லெட்டர் பேடு காமிங்க தோழர், காமிங்க.
இல்ல இல்ல லெட்டர் பேடு கொடுப்பா. ஐயா இல்ல இல்ல, நான் சொல்றது புரிஞ்சுங்க.
இடத்தினுடைய
இங்க அதாவது ஒரு மற்ற நாள் நீங்க நாளைக்கு வந்தா நான் இருக்க மாட்டேன். திங்கக்கிழமைக்குன்னு சில ரூல்ஸ் எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்க அவங்கவுங்க ஒன் டைம் பெட்டிஷன்னால வேற ஒண்ணுமே.
கொடுத்துருங்க, அப்படியே எல்லாரும் பிரிச்சு ஒன்று கொடுத்துருங்க. நீங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லல.
ஓவரால் இருக்கு, இல்லாம இல்லை.
எல்லா பகுதியுமே வந்து எல்லா பெட்டிஷனும் இருக்கு என்கிட்ட. சீல் போட்டு எடுத்துன்னு வந்துட்டோம், எல்லாத்தையும் ரெடியா இருக்கு. லெட்டர் பேடு உள்பட மொத்தமே ரெடியா இருக்கு. நாங்கள் அங்கே போய் பிரிச்சு அங்கே விட்டுறோன்ற, அப்படியே நாங்கள் பிரிச்சு
டோட்டலாக செட்டாக தான் நாங்கள் பார்க்க முடியும்.
இந்த கொடிமல்லாம் கொஞ்சம்
விட்டுறோன்ற. ஆ சரி சரி, கொடி வேணாம், கொடி வேணாம்.
கொடியெல்லாம் அதெல்லாம் நாங்கள் என்ன அமைப்புன்னு அவங்களுக்கே தெரியும்.
ஒரு விஷயம் நாங்க பதில் சொல்றோம், புரியுதுங்களா? நீங்க உங்க கோரிக்கை வரீங்க.
சரி,
அடுத்த ஒரு கொஸ்டின் என்ன எப்படி விட்டுன்னு கேட்டா நான் பதில் சொல்லணும், புரிஞ்சுங்களா? நான் உங்களை கூட எல்லாத்தையும் அலோவ் பண்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாழ்வாதார
நீங்கள் க்ளோஸாக பண்ணிட்டு வாங்க.
மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, நீங்களும் கொஞ்சம்
இதெல்லாம் கொஞ்சம் வெளியே வச்சிருங்க ஐயா.
சப்போர்ட் பண்ணுமே எங்களுக்கு.
அதை நான் பொறுமையா சொல்லிட்டு இருக்கிறேன்.
அந்த பானையை வச்சிருங்க.
நான் கோரிக்கை பத்தி நான் எதுவுமே கேட்கல.
எங்களுக்கு சிலது சொல்லியிருக்காங்க, நாங்க பாதுகாப்பு கணக்குல 10 நாள் பத்து செக் பண்ணி இவ்வளவு போட்டு செக் பண்ணி அனுப்புறோம்னா அது ஒரு விஷயங்கள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே
அதனால அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே.
சரியா?
சரிங்க சார், சரிங்க சார்.
சரி, ஒவ்வொருத்தரா செக் பண்ணிட்டு போய்க்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆமாம்.
இல்ல இல்ல, உங்களுக்கே தெரியும்.
எதுவுமே இல்லை இல்லை
அந்த பேக் வச்சுட்டு போங்க.
லெஃப்ட் லெஃப்ட் வையா.
போங்க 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 தல, போங்க தல.
போங்க, லெஃப்ட் சைடு வழி விடுங்க. ஐயே, ஏன்னா வந்து மண்ணெண்ண
அதான் அதான் விஷயம்.
பெரிய பிரச்சனையாங்க. அதான்
நீ போயிட்டு உள்ள போய் எண்ணெய் தூக்கின்னு தபால் ஊத்தினா என்ன காவல் காத்துன்னு தெரியுங்களா?
ஐயோ, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அமைப்புன்னா அமைப்பு. ஆ ஆ இல்லை இல்லை, வாங்க வாங்க, அப்படியே மெதுவாக வாங்க. அது வேற அப்புறம் பிரச்சனை வந்துட போகுது. அதான் அங்கே நிற்கலாம் முன்னாடி அந்த வண்டிக்குது இல்லை, நீங்கள் நிற்கலாம். ம்
தலைவரே தொலை வாசத்துல நிக்கலாம், இருங்க, எல்லாம் வந்துட்டோம்.
ஆ இல்லை இல்லை, வராங்க வராங்க. இந்த அந்த வண்டியை நிற்கலாம் வாங்க.
பிரஸ்காரங்க இருப்பாங்க தலைவா, எல்லாரும் கும்பலா வந்துட்டோங்க.
ஆஹா, சரி, ஓகே ஓகே.